அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நிசா நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா வ மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இணை வைப்பதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அது அல்லாத இணை வைத்தல் அல்லாத மற்ற பாவங்களை அவன் நாடியோர்களுக்கு தௌபா செய்யாமலே மன்னிக்கக்கூடியவன். மேலும் யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவர் நிச்சயமாக மிக பிரமாண்டமான ஒரு பொய்யையே இட்டு கட்டிவிட்டார், அது உண்மை கிடையாது என்கிற இந்த செய்தி சூரத்து நிசாவினுடைய நாற்பத்தி எட்டாவது வசனமாக இருக்கிறது. ஆக நாம் எல்லோருமே அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை தௌபா செய்யாமல் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். தௌபா செஞ்சுட்டா மன்னிச்சிருவான். அதை விட்டுட்டு இனிமேல் நான் அல்லாஹ் உனக்கு நான் இணை வைக்க மாட்டேன், உன்னையே நான் வணங்குறேன் என்று சொன்னோன்னே நம்ம தௌபா செஞ்சு அந்த காரியத்தை விட்டு அல்லாஹ் மன்னிப்பான். அப்படியே அந்த நிலையில் மரணிச்சிட்டோம்னா கண்டிப்பாக மன்னிப்பு கிடையாது, சொர்க்கம் நுழைய முடியாது. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நிலையில் மரணிக்கிறாரோ அவங்க நரகம் நுழைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைறாங்க, சொல்லி காட்டுறாங்க. மற்ற பாவங்களை பொறுத்த வரைக்கும் தௌபா செய்யணும். தௌபா செய்யாமல் ஒரு ஆள் மவுத்தாயிட்டா அல்லாஹ் விரும்பி தான் அவரை மன்னிப்பான். தௌபா செய்யலை, பாவம் செஞ்சுக்கிறாரு, ஆனால் இணை மட்டும் வைக்கல அப்படிங்கும்போது அந்த மற்ற பாவங்கள் அல்லாஹ் தான் நாடியோருக்கும் மன்னிக்கிறான். ஆனால் தௌபா செய்யணும். நாங்கள் அதை நம்பிக்கிட்டு தௌபா செய்யாமல் இருக்கக்கூடாது, தௌபா செய்யணும். அதில் உள்ள ஒரு சிறப்பு என்னென்றால் அல்லாஹ் விரும்பினால் யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, அந்த இணை வைத்தல் அல்லாத அவன் விரும்பினா மன்னிப்பான் அப்படிங்கிறான். அப்போ இந்த இணை வைத்தல் என்றால் என்ன அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் சிலையை வணங்குறது, அதான் நல்லா இணை வைக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அது மட்டும் அது மட்டும் இணை வைத்தல் கிடையாது. இப்போ பொதுவாக இணை வைத்தல் அப்படின்னு சொன்னால் என்னென்றால் அல்லாஹ்வையும் நம்பி அல்லாஹ்வுடைய சிபத்துக்கள் செயற்பாடுகளுக்கு நிகராக ஒருத்தரை வச்சிட்டோம்ன்றால் அதான் இணை வைத்தல். ஒரு விஷயத்தை வழங்கணும். இணை வைத்தல் என்றால் துணைக்கு ஒன்று இருக்கணும் இல்லையா? ஒன்று இப்போ நான் இதுக்கு ஒன்றை இணை வைக்கிறேன் என்றால் இதை எடுத்துக்கிட்டு தான் இன்னொன்று இணை வைக்கணும். இதை மொத்தமாக நிராகரிச்சுட்டு ஒன்றை எடுத்தால் அது நிராகரிப்பு, குஃப்ரு. அல்லாவையே மொத்தமாக நிராகரிச்சிட்டால் அது குஃப்ரு. அல்லாவை நம்பி போட்டு அல்லாஹ் பார்க்குற மாதிரி இவர் பார்ப்பார், அல்லாஹ் படைக்கிற மாதிரி அவர் படைப்பார், அல்லாஹ் மன்னிக்கிற மாதிரி இந்த மகான் மன்னிப்பார்.
அல்லாஹ் நோயை குணப்படுத்துகிற மாதிரி இந்த பெரியார் நோயை குணப்படுத்துவார் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு இணையாக்குறோம். இணை வைத்தலுங்கிறத தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நம்ம இதை தெளிவாக பார்க்குறோன்னு சொன்னால் சூரா லுக்மான்ல இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், நபியே ஒலையின் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், அந்த முஷ்ரிக்குகளை பார்த்து அல்லாஹ் தாலா கேட்க சொல்கிறான், வானங்களையும் பூமியையும் படைச்சது யாரு என்று நபியே அவர்களிடம் கேளுங்க. குலில் அல்ஹம்துலில்லாஹ் லயகூலுன்னல்லாஹ், அவங்க என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் தான் படைச்சேன்னு சொல்லுவாங்க. இது சூரத்து லுக்மான்ல இருபத்தி ஐந்தாவது வசனம். சூரத்து ஜுமர்ல முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், வலையின் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை யார் படைத்தது என்று அவர்களிடம் கேட்டால் லயகூலுன்னல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள். குல், நபியே அவங்கள்ட்ட இப்ப திருப்பி கேளுங்க, அஃபரஅய்தும் மா ததுஊன மின் தூனில்லாஹ், அப்ப அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்கின்றீர்களே, அவர்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இன் அராதனில்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி, அல்லாஹ் எனக்கு கெடுதிகளை நாடிவிட்டால் நீங்கள் வணங்கக்கூடிய இவைகளெல்லாம் அந்த கெடுதியை நீக்கிவிடுமா? அவங்க வணங்குறது யார? லாத்தி யகூது சுவாய் நசுரு வத்து போன்ற சிலைகளை வணங்குறாங்க. அல்லான்னு சொல்லி வணங்கினாங்களா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நல்லடியார்கள் என்றுதான் வணங்கினார்கள். அதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, புகாரியுடைய விரிவுரையில் அதை அழகாக எழுதுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த லாத்தி யகூது சுவாய் நசுரு வத்தி என்ற சிலைகள் எல்லாம் கடவுளாக வணங்கப்படவில்லை, நல்லடியார்களாக எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சூரத்து ஜுமர் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்றான், இன் அராதனி அல்லாஹு பிதுர்ரின் ஹல் ஹுன்ன காஷிஃபாத்து லுர்ரிஹி, அல்லாஹ் எனக்கு கெடுதிகளை நாடிவிட்டால் நீங்கள் வணங்கக்கூடிய இந்த நல்லடியார்கள் அந்த கெடுதிகளை நீக்கி விடுவார்களா? அவ் அராதனி பி ரஹ்மத்தின், அல்லாஹ் எனக்கு ஒரு கருணையை நாடிவிட்டால் ஹல் ஹுன்ன மும்சிகாத்து ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை இவர்கள் தடுத்து விடுவார்களா? குல் ஹஸ்பி அல்லாஹ், நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அலைஹி யதவக்கலுல் முத்தவக்கிலூன், அது அவன் மீதே பொறுப்பு சாட்டக்கூடியவர்கள் பொறுப்பு சாட்டுவார்கள் அப்படிங்கிறான். சூரத்து ஜுஹ்ரஃப் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலையின் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் லயகூலுன்ன, அவர்கள் கண்டிப்பாக சொல்வார்கள், ஹலகஹுன்னல் அஸீஸுல் அலீம், அசீஸ் அலீம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் தான் அவர்களை படைத்தது, வானங்கள் பூமியை படைத்தது என்று சொல்வார்கள் என்று அவங்க சொல்றாங்க. அப்ப அன்றைக்கு இருந்த முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹ் தான் படைச்சேன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு வசனத்துல வமன் பியதிஹி மலக்கூத்து சமாவாதி வல் அர்த், அல்லாஹ் வானங்கள் பூமிகள் ஆறுனுடைய ஆட்சி அதிகாரங்கள் யாருடைய கையிலே இருக்கிறது என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய கையில் என்று சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய கையில் என்று சொல்லுவாங்க. அதை பாருங்க, அல்லாஹ் தஆலா சூரத்து சுமர் மூன்றாவது வசனத்தில் சொல்றான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கே இந்த பரிசுத்தமான இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கே உரித்தானதல்லவா. வல்லதீன இத்தகது மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ் அல்லாமல் அவுலியாக்களை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் பிரார்த்தனை செய்கின்றார்களே, அவர்கள் மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? இவர்களிடம் நாங்கள் பிரார்த்தனை செய்வது இவர்கள் அல்லாஹ்விடம் எங்களை அந்தஸ்தால் நெருக்கி வைப்பார்கள் என்றுதான். அல்லாஹ்னு சொல்லலைங்கிறான். அந்த மகான்கள் லாத்தி யகூத் சுவாய் நசுர் வத்து போன்ற மகான்களிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களுக்கு சிலை வைத்திருந்தார்களே, அப்ப சிலையா வச்சிருந்தாங்க, இப்ப வளர்த்தாட்டி கபருக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மகான்கள் என்றுதான் அவங்க சொன்னாங்க. அவங்கள வணங்குறவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? வணங்குற என்றால் பிரார்த்தனை செய்தல். அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா சூரத்து ஜுமர்ல மூன்றாவது வசனத்துல சொல்றான், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களை அந்தஸ்தால் நெருக்கி வைப்பார்கள் என்றுதான் நாங்கள் வணங்குகிறோம். இப்பவும் அவுலியாக்கள், மகான்கள், பெரியார்கள், நாதாக்கள், தங்கள்மார்கள் என்று கபர்களிலே தர்காக்களிலே ஓடக்கூடிய ஓடக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்க என்றால், நாங்கள் அல்லாஹ்னு சொன்னோமா, மகான்கள் இவங்க அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக சிபாரிசு செய்வாங்க, அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கி வைப்பாங்க, அப்படித்தான் அவர்கள் சொல்வார்கள் என்றத அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரியாக பாருங்க, அல்லாஹ் சூரா யூனுஸ்ல சொல்லி காட்டுறான், வயஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும். அல்லாஹ் அல்லாமல் அவர்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத கெடுதியும் செய்யாதவர்களிடம் இவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். இப்போ அல்லாஹ் விட்டுட்டு யார்கிட்ட போய் துவா கேட்குறாங்க, யார்கிட்ட போய் நோய் நிவாரணம் தேடுகிறாங்களோ அவங்களால இவங்களுக்கு கெடுதியும் வராது, நல்லதும் கிடைக்காது. அப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களை பற்றி என்ன சொல்றான்? வயகூலூன்னு அவங்க என்ன சொல்லிக்கிட்டு வணங்குறாங்க தெரியுமா? ஹாவுலாயி ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக சிபாரிசு செய்பவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லி காட்டுறான். அப்ப இணை வைக்கக்கூடியவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வை மொத்தமா நிராகரிக்கல, அல்லாஹ்வை நம்பிக்கிட்டு நாங்க நல்லடியார்கள் மூலமாக அல்லாஹ் கிட்ட நெருங்குறோம், அல்லாஹ் கிட்ட தான் நெருங்க போறாங்க. யார் மூலமாக? இன்னொரு ஆள் மூலமாக. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களும் அந்த வேலையை தான் செய்றாங்க. இப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு ஆமுல் ஃபீல் என்று நம்ம சொல்றோம். ஆமுல் ஃபீல், ஆமுல் ஃபீல் என்று ஏன் பேர் வந்துச்சு? நபி அவர்கள் பிறந்த ஆண்டில் யானை படை கொண்டு கஅபத்துல்லாவை ஒருத்தன் அழிக்க வந்தான். அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, நஜ்ஜா மன்னன் நஜ்ஜாசி மன்னனுடைய ஒரு பெரும் ஒரு படை தளபதியான ஒரு பெரிய ஒரு வீரனாக அப்ரஹா என்கிற ஒருத்தன் இருக்கிறான்.
அந்த அப்ரஹாம் என்ன சொல்றான், என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, எல்லா மக்களும் கஅபத்துல்லாவை நோக்கி போறாங்க. கஅபத்துல்லாங்கிற அந்த ஆலயத்தில் சிலை இருந்துச்சு, முன்னூற்றி அறுபது சிலைகள் இருந்துச்சு. அது பராமரிக்கக்கூடிய நிர்வாக தலைவராக இருந்தவர் அப்துல் முத்தலிப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பட பாப்பா அப்துல் முத்தலிப், அவர் தான் நிர்வாக தலைவர். அவர் மகன் பேர் என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பட பேர் என்ன, அப்துல்லா, அல்லாவின் அடிமை, அல்லாவை நம்பி இருந்தாங்க. ஆனால் சிலையை வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கஅபத்துல்லா புனிதமாக மதிக்கப்பட்டது, சிலையும் இருந்தது. இப்ராஹிம் நபியுடைய மதத்திலிருந்து சாயம் போய் அந்த கஅபத்துல்லாவை ஹஜ்ஜி மாசத்துல வந்து வலம் பெறக்கூடிய வழக்கமும் பழக்கமும் அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.